Welcome to Vinmeen Desam.
ஒரு நாள் முருகன் கவலையோடு மரத்தடியில் படுத்து யோசிச்சு கொண்டிருந்தான். இதை மரத்தின் மேலே இருந்த குரங்கு கவனித்து கொண்டே இருந்தது. இவன் கவலையோடு இருப்பதை புரிந்து கொண்ட குரங்கு கீழே இறங்கி வந்து இப்படி கேட்டது.
ஏன்பா கவலையா இருக்க?
அதற்கு அவன்,
நான் ஏழை, சரியான தொழிலும் இல்ல, வருமானமும் இல்ல. இப்ப கூட சரியான பசியோட தான் இருக்கேன்.
இதை கேட்ட குரங்கு மறுபடியும் மரத்து மேலே ஏறி கொஞ்சம் மாம்பழங்களை பறித்து வந்து கொடுத்தது. அவனும் சாப்பிட்டான். பிறகு குரங்கு இப்படி சொன்னது.
உனக்கு தொழில் இல்லாட்டி நான் ஒரு யோசனை சொல்றேன். என்ன மக்கள் அதிகமா இருக்கிற இடத்துக்கு அழைத்து போ. நான் அங்க போய் நடனமாடி விளையாட்டு காட்டுறேன். அப்போ மக்கள் மகிழ்ந்து பணம் கொடுப்பாங்க. இது உனக்கு ரொம்ப உதவியா
இருக்கும். இதை கேட்ட அவனும் சம்மதித்தான். அதே போல சந்தைக்கு அழைத்து சென்றான். குரங்கும் ஓடி ஆடி விளையாட்டு காட்டியது. மக்களும் மகிழ்ந்தார்கள். மகிழ்ந்து பணமும் கொடுத்தார்கள். ஆரம்பத்தில் குரங்கை நல்ல விதமாக கவனித்தாலும் பிறகு பிறகு முருகன் கவனிப்பதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டான். ஒரு நாள் காரணமே இல்லாமல் குரங்கை சரியான அடி அடித்துவிட்டு தூங்கிவிட்டான். இந்த சமயம் பார்த்து குரங்கு கட்டை அவித்து கொண்டு மரத்தின் மேலே ஏறிவிட்டது. கண் விழித்து பார்த்த அவன் குரங்கை காணவில்லை. சந்தேகத்தோடு மரத்தின் மேலே பார்த்தான். குரங்கை கண்டவன் இப்படி சொன்னான்.
என் செல்லமே, கீழே இறங்கி வாடா, வீட்டுக்கு போவோம்.
அதற்கு குரங்கு மயங்கவில்லை. அப்போது அவன் நினைத்தான், என்ன முட்டாள்தனம் செய்து விட்டோம் என்று. பிறகு குரங்கு இப்படி சொன்னது.
உன்னை போல நன்றி கெட்ட மனுஷனோட இருக்கிறத விட எனக்கு காட்டுல நிம்மதியா இருக்கலாம்.
இப்படி சொல்லிவிட்டு குரங்கு வேகமாக காட்டிற்கு ஓடிச் சென்று விட்டது.
குழந்தைகளே, இந்த கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தர் நமக்கு உதவினா அந்த உதவியை எப்பவும் மறக்க கூடாது.